ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலம் ஒரு பொல்லாத காலமாக இருக்கிறது. 1990, 91, 92 கால பகுதிகளிலே யாழ் கோட்டையிலே பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருந்த நாட்களிலே இந்த அல்லைப்பிட்டியில் நடந்த கொடுமைகள் இவ்வளவு நாளும் மூடி மறைக்கப்பட்டு, அல்லைப்பிட்டி மக்கள் தாங்கள் தொலைத்துவிட்ட அல்லது தங்கள் உறவுகளை வேலைக்கென்று கொண்டு போய் விட்டு இன்றைக்கு வரைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையான்னு தெரியாத ஒரு துர்ப்பாக்கியமான இந்த நிலைமை. அவர்கள் யார், எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை பற்றிய விவரத்தை இந்த அரசாங்கம் நமக்கு நீதியாய் சொல்லுமா இருந்தால், உண்மையாகவே சொல்லுகிறேன், இந்த தேசத்தில் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கும். அன்பு மக்களே, கடந்த நாட்களில் அந்த காணொலிகள் வாயிலாக நாங்கள் பார்க்குற ஒவ்வொரு செய்திகளும் உலகத்திலேயே இந்த தமிழினம் பட்ட கொடுமையை போல யாருமே அனுபவிச்சிருக்க முடியாது. முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், எத்தனையோ போர்களை நாங்கள் பார்த்துருக்குறோம். அதிலெல்லாம் குறிப்பிட்ட அளவு மக்கள் மரித்தார்கள், காயப்பட்டார்கள், புலம்பெயர்ந்து போனார்கள், எவ்வளோ காரியமெல்லாம் நடந்தது. ஆனால் எங்களோட ஜனங்களுக்கு நடந்த சொந்த உள்ளூருக்குள்ளே உள்நாட்டுக்குள்ளே நடந்த யுத்தம் இப்போ சமாதானம் என்று வர்ற போது தான், அல்லது ஐநா சபை ஏதோ ஒன்றை கேட்க போதென்று அறிஞ்சதுக்கு பின்பதாக அவர்கள் எப்படியாகிலும் தமிழர்களை திருப்திப்படுத்தலாம் என்ற சின்ன சின்ன காரியங்களை செய்து எப்படியோ எங்களுடைய அவலங்களை மூடலாம்னு நினைக்கிற இந்த அரசாங்கத்துடைய எல்லா சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் நாங்கள் விளங்கி கொண்டவர்களாக. என் தமிழ் உறவுகளே, என் தமிழ் ரத்தங்களே, உங்களோடு நான் பேசுகிறேன். உணர்வுள்ள ஒவ்வொரு தமிழனும் எங்கேயாவது ஒரு மூலையிலிருந்து மண்ணுக்கு தோண்டி புதைக்கப்பட்ட செம்மணி போன்ற, திருக்கேதீஸ்வரம் போன்ற, கொக்கட்டிச்சோலை போன்ற, இன்னும் முல்லைத்தீவில், மட்டக்களப்பில், இன்னும் வடக்கு கிழக்கு எங்கும், திருகோணமலையில் எங்கெல்லாம் மனித சடலங்களை, மனித உயிர்களை, எங்கள் சொந்த உறவுகளை நாங்கள் பறிகொடுத்து இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஏங்கி தவிக்கிறோமோ, அந்த பெற்றார், அந்த உறவுகள் மாத்திரம் இதற்காக அழுது குரல் எழுப்பி மாத்திரம் பிரயோஜனம் கிடையாது. உலக நாடுகள் முழுவதும் எங்களுக்கான பதிலை ஐநா சபை தரும்படியாக நீங்கள் எல்லாரும் முயற்சி பண்ணால் ஒழிய இதுக்கு எந்த விமோசனமும் வராது. ஃபாதராக இருக்கலாம், பாஸ்டர்மாராக இருக்கலாம், ஐயர்மாராக இருக்கலாம், மௌலவியாக இருக்கலாம், ஆமத்துருவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு மனச்சாட்சி இருக்கிறது.
யாராவது தன்னுடைய சொந்த தம்பியை, சொந்த தங்கச்சியை இதே பாதிப்புக்கு உள்ளாக்கி இழந்திருந்தால் அவர்களுக்கு அந்த வலி தெரியும். அந்த குடும்பங்கள் யாரையாவது தேசத்தின் விடுதலைக்காகவோ அல்லது தேசத்தின் நிமித்தமாகவோ பலி கொடுத்திருந்தால் அதில் வலி என்னென்று நன்றாய் அறிந்திருப்பார்கள். அதனால் நான் நிறைய விலை கொடுத்திருக்கிறேன். என் குடும்பத்தினுடைய தம்பியை நான் பறி கொடுத்திருக்கிறேன். நாங்கள் யுத்தத்தில் காயமடைந்திருக்கிறோம். நிறைய புலம்பெயர்வுகள், இடப்பெயர்வுகள், நிறைய அவலங்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த வகையில் எனக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, எனக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. என் தேசத்துக்காக, என் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் உங்களோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, உலகம் முழுக்க நாங்கள் உரக்கச் சொல்லி எப்படியாயிலும் இந்த சிங்களவர்கள், இராணுவங்கள், புலனாய்வாளர்கள், அடுத்தது ஒட்டுக்குழுக்கள் எல்லாருமே சேர்ந்து செய்த இந்த மனித படுகொலைகள் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்தே ஆகணும். அப்படி வெளிச்சத்துக்கு வருமா இருந்தால் நிச்சயமாக சொல்லுகிறேன், இறந்து போனது இறந்து போனதுதான், மாண்டு போனது மாண்டு போனது தான். திரும்பவும் இந்த இலங்கையில் மக்கள் வாழலாமா வாழ முடியாதா என்ற ஒரு நம்பிக்கை எதனால் கிடைக்கும்? அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். அதனால் நம்ம பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம நாட்டில் எதுவுமே நடக்காதது போல கேளிக்கைகளும் டான்ஸுகளும் சினிமா கூத்துக்களும், நாட்டில் எத்தனையோ விதமான கலைஞர்கள், படைப்பாளிகள் அந்த மண்ணில் அரங்கேறின ஒவ்வொரு பிரேத குழிகளிலிருந்து தோண்டப்படுற ஒவ்வொரு எலும்புக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை, ஹிஸ்ட்ரி இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் படமாக்க வழிகிட்ட ஒரு சில வலைத்தளங்களை நான் பார்க்குற போது மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அவர்களெல்லாம் அந்த கடந்த செம்மணியை பற்றிய ஒரு சில வீடியோ நாடகங்களை நான் பார்த்திருந்தேன். அந்த சௌரில் நான் வாழ்த்துகிறேன். உண்மையாகவே ஆக்கப்பூர்வமாக அவர்கள் எடுக்கிற அந்த சின்ன சின்ன முயற்சிகள், அதே போல் வேறு பத்திரிகை தளங்களிலும் வேறு இணையதளங்களிலும் தன்னுடைய ஜனத்துக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை ஏதோ ஒரு வாயில், நாடக வாயிலாகவோ நடன வாயிலாகவோ அல்லது இலக்கிய வடிவத்திலேயோ எழுத்து வடிவத்திலேயோ அறிவிக்கிற அல்லது தெரியப்படுத்துகிற அந்த கலைஞர்களையும் அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களையும் நான் வாழ்த்துகிறேன். ஏன்னு சொன்னால் எல்லாரும் ஏன் மதம் ஓ மதம், ஏன் கொள்கை ஓ கொள்கைன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் தமிழர்கள் என்ற அந்த உணர்வை இன்றைக்கு தலைவர் இருக்கைக்குள்ளே எப்படி அந்த ஒரு நல்ல நம்பிக்கையை உண்டாக்கி எல்லாருக்குள்ளேயும் அந்த மதம் என்ற ஒரு வெறியை அல்லது மதம் என்ற போர்வையை வச்சுக்கொண்டு நாங்கள் பயணப்படாமல் நம்ம எல்லாரும் தமிழர்கள், ஒரு தாய் பிள்ளைகள் என்ற அந்த உணர்வை வளர்த்து விட்டார். அந்த உணர்வு இப்போ செத்து போயிட்டுன்னு தான் சொல்ல முடியும். அதனால் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது.
ஒரு ஆதங்கத்தோடு இந்த காலையில் எழும்பி சில நடந்த படுகொலைகளை குறித்து, நடந்த எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கிற அந்த காட்சிகளை குறித்து நெடுகிலும் யூடியூப்லேயே சேனல்லேயே பார்க்குற போது என்ன அறியாமல் மனதில் ஒரு வேதனை. அதனால தான் உங்களோட நான் பேசுகிறேன். சர்வதேசம் முழுவதும் வாழுகிற என் அன்பு தமிழர்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லுகிறேன். நாங்கள் எங்கே இருந்தாலும் நாம் தமிழர்கள். நம்முடைய இனத்துக்காக உண்மையை பாருங்கள், இன்றைக்கி நீங்களும் நானும் போராடலை. இனிமேல் நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுற கலாச்சாரமும் இனிமேல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சூழ்நிலையில் வாயை திறக்க முடியாமல் வாய்மூடி மௌனிகளாக ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட போது, எல்லாம் மௌனிக்கப்பட்ட போது, சித்திரவதை கூடங்களும் படுகொலை கூடங்களும் செம்மணி போன்ற புதைகுழிகளும் பெருகிவிட்ட நாட்களில் நாங்கள் எதையுமே செய்ய முடியாதவர்களாக கையாலாதவர்களாக தான் இருந்தோம். ஆனால் நமக்காகவே போராடி, அது நமக்காகவே பாடுபட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களாம் தமிழுக்காகவோ அல்லது அவன் அண்ணன் தம்பிமார் ஒருவேளை இயக்கத்தில் இருந்திருப்பாங்க, அல்லது போராட்டத்தில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அல்லது அந்த சம்மந்தப்பட்ட உறவினருக்கு உறவினராக கூட இருந்திருப்பான். ஏதோ ஒரு காரணத்து நிமித்தமாக அல்லது ஏதோ ஒரு சம்பந்தமில்லாத காரணத்தினால தமிழ் தேசப்பற்று என்ற காரணத்து நிமித்தமாக அந்த மக்கள் அப்பாவிகளாய் கொண்டு போய் கொல்லப்பட்டதும் இன்றைக்கு நாங்கள் புதைகுழியை தோண்டி தோண்டி எடுக்கிற நிலைமை வந்தது. ஒருவேளை அந்த எலும்பு கூடுகள் அந்த மனிதர்கள் மரிக்கிற நேரம், அவர்கள் அந்த புதைகுழிக்குள்ள உயிரோட புதைக்கப்படுற நேரம் தாங்கள் மறைக்கப்பட்டோமே, தங்களுடைய உடலை கூட தெரியாமல் புதைத்து விட்டார்களே, இந்த உண்மையெல்லாம் எப்போ வெளிச்சத்துக்கு வரும் என்று எவ்வளவு ஏக்கத்தோட எவ்வளோ கண்ணீரோட அவர்கள் மரிச்சிருப்பார். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களோட உள்ளத்தில் ஒரு காரியத்தை இப்போ நீங்களும் போராடலை, நானும் போராடல. சும்மா இங்கே போராடுவார் அரசியல்வாதிகள், கூடுதல் எனக்கு தெரிஞ்ச தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாருமே ஏதோ ஒன்றை பின்னணியாக வச்சு அதில் அரசியல் லாபம் தேடுவதற்காக அதை சாட்டுக்கு சோகத்தை தூக்கிட்டு தாங்க ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறது போல் சும்மா ட்ராமா போட்டுட்டு நடிச்சிட்டு போகிற ஒரு சூழலை தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு யார் யாருக்கா போராட தெரியுமா? தாங்களே மறிச்சு தங்களோட உரிமைகளை எப்படியோ ஒரு சில உறவுகளுக்கு பள்ளம் தோண்டிக்குள்ள அந்த எலும்புக்கூடு காணப்பட்டதுனால அந்த எலும்புகளை இன்றைக்கு எழும்பி நின்று தன் நீதியை கேட்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 200 எலும்புக்கூடுகள் இன்றைக்கு செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த 200 எலும்புக்கூடுகளுக்கும் ஒரு கதை இருக்கிறது, ஒவ்வொரு நியாயம் இருக்கிறது, ஒரு வழக்குகள் இருக்கிறது. எப்படியோ இந்த அரசாங்கம் அல்லது அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள், கொலை செய்தவர்கள் அல்லது அந்த ஆத்துமாக்களை சாவடித்தவர்கள் அத்தனை பேரும் தாங்கள் கொன்ற, தாங்கள் சித்திரவதை செய்து சாவடித்த அத்தனை உயிர்களுக்கு உத்தரவாதம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அன்பு பிள்ளைகளே, ஒரு காரியத்தை மாத்திரம் மறந்துடாதீங்க. அரசன் நன்றிருப்பான், தெய்வம் நன்றிருக்கு. இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எதை வேணாலும் சொல்லி சமாளிச்சுட்டு போயிடலாம். அன்றைக்கு இந்த எலும்பு கூடுகள் பொம்மையே இல்லை, அல்லது யாரோ செய்து கொண்டே சும்மா போட்ட டம்மி அல்ல. அதெல்லாமே உண்மையான ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வுள்ள உயிருள்ள ஒரு மனித சடலம். அது இன்றைக்கு பேச முடியாத சூழ்நிலையில் வந்து பேசி கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால் அந்த எலும்புக்கூடுகளை தங்களுக்கான நியாயத்தை கேட்க எழும்பி நிற்கிற போது ஏன் உயிருள்ள நீங்களும் நானும் உன்னுடைய அக்கா தங்கச்சி உன்னுடைய அண்ணன் தம்பி மரிச்சு போய் கிடக்கிற அந்த வழக்கை அல்லது நீதியை ஏன் நீங்கள் முன்னெடுத்து இன்னும் இந்த தேசத்தில் எங்களுக்கு ஒரு ஈழத்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அல்லது எங்களுக்கான ஒரு அடித்தளத்தை, எங்களுக்கான ஒரு சம தர்மத்தை ஏற்படுத்த ஏன் நாங்கள் இன்னும் பின்தங்கி நிற்கிறோம்? அதனால் உங்களோட கவனத்தை திருப்புவதற்காக எத்தனை சினிமா கேளிக்கைகள், போத வஸ்துக்கள், பலவிதமான ஃபோன் மூலமாக வர்ற இன்டர்நெட் பாவனைகள், பலவிதமான டிக்டாக் அது இது, நாங்களும் டிக்டாக் தளம் பாவிக்கிறோம், எல்லா இணையதளமெல்லாம் பாவிக்கிறோம், இல்லைன்னு சொல்லவில்லை. அதை நன்மைக்கு எதுவாக பயன்படுத்தினால் பரவாயில்லை. ஆனால் இன்றைக்கு அநேக வாலிபருடைய வாழ்க்கையெல்லாம் அதுக்குள்ளே சீரழிஞ்சு அவர்கள் சிந்திக்கக்கூடியதை சிந்திக்காமல் படியும், அவர்கள் செயற்பட வேண்டிய விதத்தில் செயற்பட விடாதபடியும் திட்டமிட்ட ஒரு ஒரு சதியாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட வசதி வாய்ப்பெல்லாம் வந்து ஒரு மனிதன் தன்னுடைய சுய உணர்ச்சியை அல்லது சுய சிந்தனையை இழந்தவனாக அல்லது மறுத்தவனாக தான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதபடிக்கும் செய்யக்கூடாததை செய்து யாருக்குமே பிரயோஜனமற்ற ஒரு காரியத்தை தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இன்னைக்கு பார்க்குற இணையதளங்களில் எவ்வளோ பிரயோஜனமான ப்ரோக்ராம்கள், கலை நிகழ்ச்சிகள், அரசியல் விடயங்கள், கல்விசார் விடயங்கள், மருத்துவம் சார் விடயங்கள், ஆத்மீகம் சார் விடயங்கள், நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும் சொல்லப்பட்டாலும் அதுக்கெல்லாம் எத்தனை பேர் ஷேர் பண்ணுறான், எத்தனை பேர் லைக் போடுறான், எத்தனை பேர் கமெண்ட் போடுறான்னு தெரியாது. யாராவது ட்ரெஸ் இல்லாமல் அரைகுறையாக ஆபாசமாக கேவலமாக அதுக்கு ஒரு கேவலமான பாட்டு, கேவலமான டான்ஸ், அல்லது கேவலமான ஏதாவது கேளிக்கை செய்தால் அதுக்கு லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான லைக்குகளும். அப்போ இந்த உலகம் எதுக்கு பின்னாடி ஓடுது தெரியுமா? முற்று முழுக்க ஒரு பிசாசு. பிசாசுன்னு சொன்னால் உடனே ஒரு மதவாதின்னு சொல்லுவீங்க. முற்று முழுக்க ஒரு வேர்ல்டில் எல்லாருக்குமே ஒரு சைட்டன் இருக்குது. உன்னை கெடுக்கிற, உன் வாழ்க்கையை பாழாக்குற, ஒரு அடிமைப்படுத்துகிற அந்த தொழில்நுட்பம் போர்வையில், மீடியாண்ட போர்வையில் நம்மளை பாழாக்கி கொண்டிருக்கிற அந்த அருவருப்பின் அதிபதி பிசாசு. அவன் கொலைகாரன். அவன் வேதம் சொல்லுது, கொல்லவும் அழிக்கவும் திருடவும் இன்றி வேறொன்றுக்கு வரான் என்று சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்த வேதாகமம் அப்படித்தான் சொல்லுது. அப்படிப்பட்ட கேளிக்கையான நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதை விட்டுட்டு நியாயபூர்வமாக உங்கள் மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுங்க. எதுவாக இருந்தாலும் சுகாதாரத்துறையோ எந்த துறையில் மலினப்பட்டு நாங்கள் போயிருக்கிறோமோ அதுக்காக நீங்கள் சத்தம் போடுங்க. சரி, ஆண்டவர் அப்படி தான் சொல்லியிருக்கார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிற எவனும் கண்டடைவார். நம்ம கேட்காம நமக்கு நீதி வராது, நம்ம தட்டாமல் கதவு திறக்காது. அதனால் அந்த பிள்ளைகளே, இது ஒரு பிரசங்கமாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அல்லைப்பிட்டி பயங்கரங்களைப் போல இன்னும் எங்கெங்கெல்லாம் குமுதினி படுகொலை, இதே போல நிறைய படுகொலை மட்டக்களப்பு நடந்த, திருகோணமலை நடந்த, மன்னாரில் நடந்த, வீரங்குளத்தில் நடந்த, திருக்கேதீஸ்வரத்தில் நடந்த, மாந்தையில் நடந்த, அடம்பல்ல நடந்த ஏகப்பட்ட படுகொலைகளும் நாங்கள் தோண்டப்பட வேண்டிய, தோண்டி பார்க்க வேண்டிய புதைகுழிகளும் ஏராளமாய் இருக்கிறது. இதை கவனத்தெடுத்து தமிழ் பற்றாளர்களும் தேசத்தை நேசிக்கிற ஒவ்வொரு அபிமானிகளும் தேசத்தை இன்னும் இருதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், உலகம் முழுக்க இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களை எல்லாரும் கைகளை கோர்த்து ஐநா சபையில் எப்படி ஆகிலும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சம், ஒரு விடுதலை, ஒரு சமாதானம் கிடைக்க இவ்வளோ பேர் நாங்கள் விலை கொடுத்துருக்குறோம். இந்த விலை கொடுத்ததுக்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.